போட்டியிலே இலக்கம் பதினைந்து பணம் கொட்டும் ஏடிஎம்.
அங்கே இருந்து கோழியோ முட்டையோ பெற வேணுமாக இருந்தால் ஆகாயத்துக்கு சென்றுதான் பெற வேண்டும். மிக அற்புதமாக சித்தரிக்கப்பட்டு இரு மரங்கிலும் விமானம் மூலம் எதிரிகளின் படைத்தளங்களை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் ஒரு என்ற ஒரு விழிப்போடு தானியங்கி தாக்குதல் விமானம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இலக்கம் இருபத்தி ஐந்து மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்கின்ற
கீழிருந்து வெளிக்கிடும் போது பதினேழு அடியில் காணப்படும் பட்டம் மேலே சென்றவுடன் தனது உருவத்தை மாற்றி இறுதி தாக்குதலை மேற்கொள்ள காத்திருக்கின்றது.
இது வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம்
ஆமாம், அங்கே அந்த பதினேழு அடியால் ஏறிய பட்டம் தற்பொழுது இருபத்தி நான்கு அடியாக அங்கே மாறி கொம்புகளை காட்டிக் கொண்டிருக்கின்றது.
பல முனைகளிலும் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டு இந்த போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா சட்டசப சேவா நிலையம் நடாத்த
போலிருக்கின்றது. இங்கே புகைகள் கக்கியவாறு பயணிக்க முற்படுகின்றது.
தேவைப்பட இருக்கின்றது. மிக பாரிய மங்களமாக அது காட்சிப்படுத்தப்பட்டு சிறப்பு
எமது கழக அங்கத்தவர் ஒரு சிலரை இங்கே பட்டம் கொண்டு வரும் இடத்துக்கு அழைக்கின்றோம். இந்த பாதையிலே இடையூறு விளைவிப்பதாக
வரைக்கும் கொண்ட அடி அலங்கார விசித்திர காட்சி பட்டங்கள் பறந்த வண்ணம் இருக்க தற்பொழுது.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே.
போட்டியிலே இலக்கம் பதினைந்து பணம் கொட்டும்
யாழ் வல்லை கடற்கரையில் பல நாட்களாக சிந்தித்த எமது தமிழ் விஞ்ஞானிகளினுடைய செயல் வடிவமாக உருவாக்கப்பட்ட அற்புதமான படைப்புகள் இங்கே காற்றிலே அலங்கரிக்க இருக்கிறது.
ஆமா, இங்கே இவ்வாறு கொண்டிருக்கின்றது. இலக்கம் பதிமூன்று இதுவே இருபத்தைந்து பட்டங்கள் இங்கே பறக்க விடப்பட்டிருக்கிறது.
வல்லை கடற்கரையிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருக்க மிகவும் பிரமாண்டமான படைப்புகள் இங்கே வானை அலங்கரிப்பதற்கான முயற்சிகளில் எமது தமிழ் விஞ்ஞானிகள் முயன்று கொண்டிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பல பட்டங்கள் இங்கே நூற்றுக்கு மேற்பட்ட இலக்கங்களை கொண்ட பட்டங்கள் இங்கே இந்த போட்டியிலே பங்கு பெற பங்கு பெற்றுக் கொள்ள உள்ளது. எனவே அழைக்கப்படும் முப்பத்தி மூன்று
இப்படியான ஒரு அற்புத சிந்தனை படைத்த எமது உறவுகளுக்கு, எமது விஞ்ஞானிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதுடன் மிகவும் அற்புதமான படைப்புகள் வானை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான மக்கள் வல்லை கடற்கரையில் பெய்கின்ற மழையையும் பொருட்படுத்தாது இந்த படைப்புகளை காண்பதற்காக வருகை தந்திருக்கிறார்கள்.
இந்த பொழுதில் இங்கே பறக்க விடப்படுகின்றன.
அங்கே இங்கே பறந்து கொண்டிருக்கின்ற, பறக்க விட்டு கொண்டிருக்கின்ற அற்புதமான இந்த படைப்புகளை நீங்களும் கண்டுகளிக்க தொடர்ந்தும் எங்களுடைய காணொளியோடு இணைந்திருங்கள்.
எம்மவர் மட்டுமன்றி ஐரோப்பிய வேறு தேசத்திலிருந்து பல பார்வையாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் இங்கே வந்திருக்கின்றனர். இந்த ஒரு சித்திர பட்டண திருவிழா இந்த முறை எதிர்கொள்ளும்படியாக
பட்ட வல்லுநர்கள்
போட்டியிலே இலக்கம் பதினைந்து பணம் கொட்டும் ஏடிஎம். ஆமா, இப்போ இப்போது ஏறிக்கொண்டிருக்கின்றது இலக்கம் பதிமூன்று ட்ரில்லர்.
இலக்கம் பதிமூன்று ட்ரில்லர் என்று சொல்லப்படுகின்ற தமிழிலே துளை எடு கருவி என்று சொல்லிக் கொள்வார்கள். இது மரத்திலேயும் இருக்கின்றது, கையாலே ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது. பறக்கும் சாகச மனிதர். நான்கு பட்டங்களும் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றன. கிழக்கு அங்கே இருந்து கோழியோ முட்டையோ பெற வேணுமாக இருந்தால் ஆகாயத்துக்கு சென்றுதான் பெற வேண்டும். மிக அற்புதமாக சித்தரிக்கப்பட்டு இரு மரங்கிலும் காற்றாடிகள் சுழல அங்கே மேலும் ஒரு அற்புதம், அங்கே கோழிகள் சிறகடித்த வண்ணம் இருப்பதும் ஒரு சிறப்பாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அழகாக ஆகாய சர்வதேச போர்க்களங்களில் இந்த விமானமே பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவது வழக்கம். உயிரிழப்புகள் இன்றி இவ்விமானம் மூலம் தாக்குதல்களை மேற்கொள்ள முடியும். அதாவது எதிர்கொள்பவர்களுக்கு தான் உயிரிழப்பு ஏற்படும். இவ்விமானம் மூலம் எதிரிகளின் படைத்தளங்களை துல்லியமாக தாக்கி அழிக்க முடியும் ஒரு என்ற ஒரு துடிப்போடு தானியங்கி தாக்குதல் விமானம் ஏற்றி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று இலக்கம் இருபத்தி ஐந்து மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்கின்ற ஒரு படகு பறக்கவிடப்பட்டிருக்கின்றது. இலக்கம் இருபத்தி ஐந்து
முப்பத்தோராம் பட்ட இலக்கம் முப்பத்தொன்று.
மனித வலுவுடன் கடலில் பிரயாணம் செய்யும் காரியங்களை ஆற்றுகின்றதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு படகு இலக்கம் இருபத்தி ஐந்துக்குரியது.
வந்து இந்த மைதானத்தில் ஏற்றி போட்டியிலே பங்கு படுத்துமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். இது வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் வல்வை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குரிய இந்த பட்ட போட்டி திருவிழாவே இதுவரை இருபத்தி ஐந்து பட்டங்கள் இங்கே பறக்க விடப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்தும் பல பட்டங்கள் இங்கே நூற்றுக்கு மேற்பட்ட இலக்கங்களை கொண்ட பட்டங்கள் இங்கே இந்த போட்டியிலே பங்கு பெற பங்கு படுத்தப்பட உள்ளது. எனவே அழைக்கப்படும் இலக்கம்
இரண்டு பட்ட இலக்கம் முப்பத்தி மூன்று.
பட்ட இலக்கம் முப்பத்தி மூன்று. பட்ட இலக்கம் முப்பத்தி மூன்று. உடனடியாக முன்னுக்கு வரவும்.
எதிர்கால வளர்ச்சியால் உருவாக்கப்பட்ட தாக்குதல் விமானத்தின் பெயர் தான் ஃபைட்டர் ஜெட். இதில் கீழிருந்து வெளிக்கிடும் போது பதினேழு அடியில் காணப்படும் பட்டம் மேலே சென்றவுடன் தனது உருவத்தை மாற்றி இறுதி தாக்குதலை மேற்கொள்ள காத்திருக்கின்றது. இது முற்றுமுறையாக
காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. சிறந்த முறையிலே அது புகையை கக்கியவாறு தனக்குரிய அந்த தொழில்நுட்பத்தின் மூலம் புகையை பின்புறமாக கக்கி பறந்த வண்ணம் இருக்கின்ற ஒரு காட்சியை நாம் காணுகின்றோம். இலக்கம் இருபத்தி ஒன்பது ஃபைட்டர் ஜெட் தற்பொழுது பலரையும் அதிசயிக்கக்கூடிய வகையிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
ஆமாம், அங்கே அந்த பதினேழு அடியாக ஏறிய பட்டம் தற்பொழுது இருபத்தி நான்கு அடியாக அங்கே மாறி கொம்புகளை காட்டிக் கொண்டிருக்கின்றது.
பல முனைகளிலும் தன்னுடைய தாக்குதலை மேற்கொண்டு அந்த ஃபைட்டர் ஜெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த சித்தரிப்புக்குரியதாக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. பல கோணங்களிலும் பல திசைகளிலும் தனக்குரிய தாக்குதலை செய்த வண்ணம் இருக்கின்றது. இங்கே எங்களது அறிவிப்பாளர் நிலையத்துக்கு கூட ஒரு ஒரு ஏவுகணை வந்து இங்கே எங்களுக்கு சல்லன ஒரு சலனத்தை கொடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே பல வகையிலும் தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட் இலக்கம் இருபத்தி ஒன்பதை நாம் அழகாக கண்டு கொண்டிருக்கின்றோம்.
எங்கே ஒரு முறை ஏற்றிய அனைத்து பட்டங்களுக்கும் சேர்த்து பார்வையாளர் ரசிகர்களுக்கு ஒரு கரகோஷம் அளித்து அவர்களை பாராட்டு.
கரகோஷம் இவர்களை உற்சாகப்படுத்தும். அனைவரும் கரகோஷம் செய்து ஆம், மஞ்சள் சிவப்பு வர்ணத்திலே வால் கருப்பு நிறத்திலும் எங்கே உங்கள் கரகோஷம் இவர்களை ஊக்குவிக்கும் உற்சாகப்படுத்தும் விசித்திரமான ஒரு பட்ட போட்டியிலே சர்வதேச ரீதியிலே நாம் கலந்து இந்த வல்வை உதயசூரியன் கழகமும் வல்வை விக்னேஸ்வரா சட்டசப சேவா நிலையம் நடாத்துகின்ற போட்டியிலே கலந்து மகிழ்வடைந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே ஒரு பறக்கும்
ஒரு பட்டம் ஒளிரும் மண்ணத்தை இல்லாமல் தற்பொழுது ஏறுகின்றது. இந்த மலை ஏற்றுக்கு ஒளிரும் விநாயகர் பெருமானது நேர்த்தி ஒன்றை வைத்தார்கள். இந்த மலை நிற்கும் போல் தெரிகின்றது. பார்ப்போம், பட்ட மலை நிற்பதாக நமக்கு அறிய கிடைத்திருக்கின்றது.
வெயிலிலும் நித்திரை அன்றி நித்திரை இல்லாமல் இங்கே உருவாக்கிய காற்றாடிகளை வருவது கடினமாக இருக்கின்றது. அவர்களின் வேண்டுகோளை ஏற்று மீண்டும் ஒரு விமானம் போலிருக்கின்றது. இங்கே புகைகள் கக்கியவாறு பயணித்திட முற்படுகின்றது. பட்டங்கள் இந்த பொழுதில் இங்கே பறக்க விடப்படுகின்றன. பார்வையாளர்களாக எம்மவர் மட்டுமன்றி ஐரோப்பிய தேசத்திலிருந்து பல பார்வையாளர்கள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த ஒரு விசித்திர பட்டணம் இந்த முறை எதிர்கொள்ளும்படியாக
பட்ட வல்லுநர்கள் சளைக்காமல் தமது பட்டங்களை ஏற்றி இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பார்வையாளர்களும் தமக்குரிய பங்களிப்பை சிறப்பாக வழங்கி ஆதரவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏற்றி வைக்கப்பட்ட விண்கலம் சிறப்பாக அங்கே பறந்த வண்ணம் காட்சிப்படுத்த மேலும் பல விசித்திரமான காட்சி பட்டங்கள் ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றன. அந்த வகையிலே மதிப்பீட்டாளர்கள் தமக்குரிய மதிப்பீட்டு புள்ளிகளை இடுவதற்கு வசதியாக இலக்கங்களை அங்கே தெரிவித்து தமக்குரிய பட்டங்களை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒழுங்கமைப்பிலே எமக்கு இந்த சில தடங்கல்கள் இருக்கின்றன, ஏவப்பட இருக்கின்றது. மிக பாரிய விண்கலமாக அது காட்சிப்படுத்தப்பட்டு சிறப்பு.
எமது கழக அங்கத்தவர்கள் ஒரு சிலரை இங்கே பட்டம் கொண்டு வரும் இடத்துக்கு அழைக்கின்றோம். இந்த பாதையிலே இடையூறு விளைவிப்பதாக.
பல காற்றாடிகள் பரவசத்தில் ஆழ்த்துகின்றன. உங்கள் ஆதரவு கரங்களை எமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும். பல திறன்களையும் நுட்பங்களையும் இங்கே பறக்க விடுகின்ற எமது வல்லுநர் துறையின் பட்ட கலைஞர்களை உங்கள் பார்வையாளர் பங்களிப்பாக அவர்களை ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
ஏற்றி வைக்கப்பட்ட பீரங்கி வடிவம் தாங்கிய பட்டம் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றது. ஏற்கனவே ஏற்றி வைக்கப்பட்ட விண்கலங்கள், அதே போன்று ஏனைய வடிவமைக்கப்பட்ட அடி அலங்கார விசித்திர காட்சி பட்டங்கள் பறந்த வண்ணம் இருக்க தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட்டிருக்கிறது பீரங்கி பட்டம். அதனைத் தொடர்ந்து மேலும் விசித்திரமான பட்டங்கள் ஏவப்பட இருக்கின்றன.
உல்லாசம் இங்கே வானில் பறக்கின்றது. பல உறவுகள் இன்று இரத்தம் வைத்து
விக்னேஸ்வரா சனசமூக இசை மலையால் ராப்பொழுதை நினையமைக்க கூட காத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைய இந்த மாபெரும் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவை தலைமை தாங்கி நடாத்துகின்றார் வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையத்தின் தலைவர் திரு யுவராஜ் கவிச்சந்திரன் அவர்கள். இன்றைய இந்த நிகழ்வுகளில் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் வடக்கு மாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதநாயகம் அவர்கள். சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார் வடமாட்சி வடக்கு பிரதேச செயலர் சிவபாலசுந்தரம் சக்திசீலன் அவர்கள். அது மட்டுமில்லாமல் நம்மோடு இணைந்து கௌரவ விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.